கொக்கோ உலகக்கோப்பை போட்டிகளில் வெற்றி பெற்ற கேஜி கலை கல்லூரி மாணவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கில இலக்கியம் பயிலும் மாணவர் V.சுப்பிரமணி கொக்கோ உலகக்கோப்பை 2025 போட்டிகளில் பங்கேற்று உலகக்கோப்பையை வென்றுள்ளார். நேபாள் மற்றும் இந்தியா இடையிலான ஆடவர் கொக்கோ அணி உலகக்கோப்பையை வென்றது பாராட்டுக்குரியது என்று பிரதமர் மற்றும் சர்வதேச கொக்கோ கூட்டமைப்பு மற்றும் கூட்டமைப்பும் பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியை கேஜி கல்லூரிக்கு தேடித்தந்த மாணவன் V.சுப்பிரமணியை கௌரவப்படுத்தும் நிகழ்வாக சரவணம்பட்டியில் உள்ள கேஜி கலை கல்லூரியின் கலையரங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் வரவேற்பு உரையினை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை தலைவர் அர்ஜுனன் வழங்கினார். மேலும் கல்லூரியின் முதல்வர் ரத்னமாலா தலைமை உரையினை வழங்கினார். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் வெற்றி வீரர்களுக்கு தம் பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் உலகக்கோப்பை சாதனை நாயகன் இந்திய கொக்கோ அணியின் வீரர் V.சுப்பிரமணி மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் கொக்கோ வீரர் S.சந்துரு இருவரும் கல்லூரி வழங்கிய இலவச கல்வி சலுகை, தொடர் ஒத்துழைப்பு, பெற்றோர்களின் உறுதுணையில் வெற்றியை ஈட்டுவதற்கு ஊக்கமளித்தது என்று தாம் உரையில் குறிப்பிட்டனர். கல்லூரியின் பல்வேறு துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெருந்திரளாக இந்நிகழ்வில் பங்கேற்று வெற்றி நாயகனை மேளதாளத்துடன் வாழ்த்து மற்றும் பாராட்டுகளை தெரிவித்தனர். நிகழ்வின் நிறைவாக கேஜி கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குநர் பி. சுரேஷ் நன்றி உரை வழங்கினார்.
V.சுப்பிரமணி. நான் வந்து கேஜி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் and சயின்ஸில் எம்ஏ லிட்ரேச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோகோ வேர்ல்டு கப் நடத்துகிறாங்க. 13 to 19th January வரைக்கும் நடந்துச்சு. இதில் வந்து 6 கான்டினென்ட்ஸ் அப்புறம் 24 கண்ட்ரீஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம். அதான் மொத்தம் 24 கண்ட்ரீஸ்லேருந்து டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பிரேசில், அப்புறம் USA, Australia, England, Peru, Bhutan, Nepal, Sri Lanka, Malaysia, இந்த மாதிரி நிறைய டீம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.